அன்பர்களே வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது நட்சத்திர தினப்பலன். இது உங்களை உங்களுக்கு காட்டும் கண்ணாடி. இந்த நாள் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லும். அதே நேரம் இது பொதுவான பலன். அவரவர் ஜாதக விசேஷம்தான் பெருமளவு பேசும். இதையும் மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி இருப்பினும் இது உங்களுக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும். இந்த முறை பண்டைய சித்தர்கள் முறை. பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து இதன் உண்மையை உணர்ந்த பின் உங்களுக்கு நான் இதை உரைக்கின்றேன். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 15-7-2025 செவ்வாய்க்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், லாபம் உண்டு, பெரியவர்களின் ஆதரவும் உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும். உழைப்பு அதிகமாக வேண்டும். நீங்கள் விரும்புகின்ற லாபத்தை பெறுவதற்கு உழைப்பு மிக மிக அவசியம் இன்று. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் உங்களுக்கு நன்மை இன்று ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் உச்சபட்ச கவனம் தேவை.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் உள்ள நாள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எத்துணை திறமை இருந்தாலும் அங்கீகாரம் கிடைப்பது சற்று கஷ்டம் என்று காட்டுகிறது. கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விமர்சனங்களை இன்று நீங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில விமர்சனங்கள் உங்களை இன்று காயப்படுத்தலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், பரிசு விருது கிடைக்கும் நாளாக காட்டுகிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொள்கை போர், ஒரு வாக்குவாதம் போல் இன்று நடைபெற வாய்ப்பு உண்டு. கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒத்த கருத்துடையவர்கள் கூடி ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக முடிக்கும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். குறிப்பாக இன்றைய தினம் கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். போட்டி பந்தயங்களில் வெற்றி. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. தவறான ஒரு தகவலை சரியான தகவல் என்று நீங்கள் நம்பலாம், நம்பி செயல்படலாம். கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றி உண்டு, புகழ் உண்டு.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், திருப்தி கொடுக்கும் நாள். பல நாட்களாக அறியாமல் இருந்த ஒரு சூட்சமத்தை, ஒரு நுணுக்கத்தை இன்று அறிந்து கொள்வீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் ஏற்படும் நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு நன்முயற்சி இன்று நீங்கள் செய்ய இருக்கும் முயற்சி அது வெற்றி பெற்று உங்களுக்கு நன்மையை செய்யும், ஒரு நல்ல பெயரை பெற்றுக் கொடுக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்றீர்கள், கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் தன்மையான உண்மையான பேச்சை பேசி நற்பெயர் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் கவனம். ஒரு தவறான தகவல் வந்தது, நீங்களும் நம்புகின்றீர்கள், அதை ஆதாரமாக வைத்து பேசிவிடாதீர்கள் இன்று. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் நிலை உயரும், நல்ல நாள். இந்த உயர்வை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் புரிந்து கொண்டு விளக்குகின்ற உங்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் புரிந்த ஒரு விஷயத்தை விளக்க முடியாது, இது நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் என்று காட்டுவதால் செலவு செய்யும் விஷயத்தில் கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், சுப விரயம் என்று காட்டுகிறது. எந்த செலவு உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்குமோ அந்த செலவு இன்று நீங்கள் செய்யும் செலவு. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.